வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகேஷ் வந்து அஞ்சலியை ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லலாம். மகேஷ்க்கு அஞ்சலி வந்துட்டு காலேஜில் எல்லாருக்கும் பட்ட பேர் வைப்பாங்க. கவின் ரொம்ப க்ளோஸு, கவினோட பெட் நேம் தான் வாத்து அப்படின்ற விஷயம்லாம் தெரிஞ்சதுமே அஞ்சலியை ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு ஒரு பட்ட பேர் வைக்க சொல்லி அஞ்சலி கிட்ட கேட்டு அஞ்சலி அதெல்லாம் வேண்டான்னு சொல்ல, அவர் தனக்கு தானே குரங்குன்னு ஒரு பேரை வைக்க சொல்லி அதை கூப்பிட சொல்லி அஞ்சலி கிட்ட சொல்ல, அஞ்சலி கூப்பிடும்போது என்னை பார்த்தா உனக்கு குரங்கு மாதிரி தெரியுதா அப்படின்லாம் வந்து ரொம்பவே வந்து அஞ்சலியை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. மகேஷ் அஞ்சலி கிட்ட, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட அஞ்சலி, என்கிட்ட நீ இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கணும், காலேஜில் நீ இப்படி இருப்ப, உனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நீ சொல்லியிருக்கணும், ஆனால் நீ சொல்லலை, மறைச்சிட்ட நீ, அது பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அஞ்சலி, இல்லைங்க இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஏன் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகேஷ், இல்லை இதெல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன், நீ என்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கணும், ஆனால் நான் ஒரு மூணாவது மனுஷங்க மூலியமா நீ இப்படிதான்ற விஷயத்த நான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு, நீ தப்பு பண்ணிட்ட, கண்டிப்பா உனக்கு இதுக்கு தண்டனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தண்டனைன்னு சொன்னதுமே மகேஷ்க்கு சின்ன வயசுல அவருக்கு முட்டி போட்டு கையை தூக்க சொன்ன அந்த பனிஷ்மெண்ட் அவருக்கு ஞாபகம் வருது. அதை யோசிச்சுக்கிட்டு நீல் டவுன் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலி வந்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. நீல் டவுன் அப்படின்னு பயங்கரமா வந்து மகேஷ் கத்துறாங்க. உடனே அஞ்சலி பயந்துக்கிட்டு முட்டி போடுறாங்க. கையை தூக்க சொல்லி சொல்றாங்க. அஞ்சலியும் கையை தூக்குறாங்க. அப்படியே ரொம்ப நேரம் முட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்க. மகேஷ் அவர் பாட்டுக்கு ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாரு. நீ தப்பு பண்ணிட்ட, நீ என்கிட்ட உண்மையை சொல்லலை, நீ சொல்லியிருக்கணும், எனக்கு உன்னை பத்தின எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும், நீ சொல்லலாம் அப்படின்னு அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காரு. அஞ்சலியும் ரொம்ப நேரமா முட்டி போட்டு கையை தூக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா அஞ்சலியால ஒரு ஸ்டேஜில் முடியாம அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. அப்பவும் விடாம மகேஷ் வந்துட்டு, அஞ்சலி நான் உன்கிட்ட நிறைய பேசணும், எந்திரி அப்படின்னு வந்து அஞ்சலி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி வந்து அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி வந்து எந்திரிக்கிறாங்க. மகேஷை பார்த்ததுமே ரொம்பவே பயப்படுறாங்க. மகேஷ் வந்துட்டு அஞ்சலி கிட்ட வந்து பேச போறாங்க. ஆனால் அஞ்சலி பேசவே மாட்டாங்க. உடனே அப்படியே வந்து திரும்பவும் மன்னிப்பு கேட்குற மாதிரி வந்து கேட்குறாங்க அஞ்சலி கிட்ட. அஞ்சலி வந்துட்டு சரின்னு வந்து பேசிடுவாங்க. அஞ்சலிக்கு காஃபி கொடுத்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆக சொல்லி பாத்ரூம்குள்ளே அனுப்பிட்டு மகேஷ் என்ன பண்ணுறாருன்னா அஞ்சலியோட மொபைலை எடுத்து அந்த வந்து கால் ஹிஸ்ட்ரி, கவினுக்கு அனுப்பின மெசேஜ் இது எல்லாமே பார்க்குறாங்க. பார்த்ததுமே இவ்வளோ மெசேஜ் அனுப்பியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த மெசேஜும் அவரோட நம்பருக்கு வந்து அனுப்பிடுறாரு அஞ்சலி வரத்துக்குள்ள. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.